வாழ்ந்தோம், உயிரோடு இருக்கிறோம், காலம் போகிற வரைக்கும் அப்படி போவோம் அப்படிங்கிற மாதிரியான வாழ்க்கை இது கிடையாது. என்ன கொண்டு வந்தோம், என்ன கொண்டு போகிறோம் அப்படிங்கிற ஒரு பிதற்றல் கிடையாது இந்த வாழ்க்கை. நாம் கொண்டு வந்தது கர்ம வினைகளை. அந்த கர்ம வினைகளை நான் கழிப்பதற்கு தான் இங்கே பிறப்பெடுத்திருக்கிறோங்கிற ஒரு உண்மைத்தன்மையை நீங்கள் புரிந்து கொண்டால் மட்டும்தான் நமக்கு ஏன் துன்பம் வருகிறது, கஷ்டம் வருகிறது, அதை ஏன் நாம் எதிர்கொண்டு போராடுறோம் அப்படிங்கிற அந்த கேள்விக்கு விடை தெரியும். ஏன்னா எதுவுமே கொண்டு வரல, எதையுமே கொண்டு போகல அப்படிங்கிற வெறுமனே யோசிப்பதெல்லாம் மனித பிறப்பு. ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்கான கோடிகளின் கோடியான எத்தனையோ உயிரினங்களில் மனித பிறப்பு தான் மிக உன்னதமானதுங்கிற ஒரு உண்மையை நாம் தெரிஞ்சிட்டோம்னா, இந்த பிறப்பில் நாம் பிறப்பெடுப்பதே பெரும் பாக்கியங்கிற ஒரு அற்புதமான ஒரு உண்மைத்தன்மைக்கு நாம் வரும் பொழுது, இந்த உணர்வை நாம் உள்ளே வைத்து நம்மளுடைய பிறப்பின் நோக்கத்தை நாம் என்னங்கிறத தேடணும்னா நமக்குள்ளே நம்மளை பற்றியான அந்த ஒரு புரிதல் ஏற்படும். அந்த புரிதல் தான் நம்மளுடைய வாழ்க்கையாக இருக்கும். அப்போது நம்ம என்ன விரும்புகிறோம், எதை வெறுக்கிறோம் அப்படிங்கிற அந்த ரெண்டு கட்டத்திலிருந்து தான் நம்மளுடைய வாழ்க்கையில் நாம் சந்திக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் அல்லது நல்லதும் சந்தோஷம் மகிழ்ச்சி எல்லாமே அடங்கியிருக்கு. இந்த உண்மையை நாம் புரிந்து கொண்டாலே வாழ்க்கை என்பது மிக எளிதானது என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். துன்பப்படுவதற்கோ வேதனைப்படுவதற்கோ கஷ்டப்படுவதற்கோ இந்த மனித பிறப்பை இறைவன் படைக்கவில்லை என்பதை உண்மையை நாம் புரிஞ்சுக்கணும். ஆனால் கர்மவினை என்பதை இங்கே நாம் கொண்டு வந்து அதற்கான ஒரு நற்கதியை அடைவதற்கான பிறப்பெடுக்கிறோங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னாலே நம்மளுடைய செயல், நம்மளுடைய சிந்தனை, எண்ணங்கள் அனைத்துலேயுமே அந்த ஒரு காரணியை வைத்துக்கொண்டு நாம் நேர்மறை எண்ணங்களுடன் பயணிக்கிற ஒரு வாழ்க்கை கட்டமைக்கக்கூடியவர்களாக உருவாகி விடுவோம். அதாவதுங்க, எதுக்கு நம்மளுக்கு அடிபட்டுச்சு அப்படிங்கிற ஒரு பின்னோக்கிய சிந்தனையை நம்மளுக்கு மீண்டும் ஒரு அடிபடாத ஒரு நிலைக்கு நம்ம அறிவை பக்குவப்படுத்தி அனுபவமாக கொடுக்கும். புரிஞ்சுங்களா? ஏன் நெருப்பு சுட்டுச்சுங்கிற கேள்வி நமக்குள்ளே கேட்டே இருந்தோம்னா மீண்டும் அந்த நெருப்பிலிருந்து நெருப்பை எப்படி கையாள்வுங்கிற அடிப்படை அறிவுக்குள்ளே நம்ம வந்துடுவோம். அப்போ இது எல்லாமே நமக்குள்ளே தான் நடக்குது. நெருப்பு சுடும்னு மற்றவங்க 1000 பேர் சொன்னாலும் கூட நம்ம கையால் நாம் நெருப்பை தொடும் பொழுதான உணர்வு தான் நம்மளுடைய வாழ்க்கை. அதனால் அவங்க அப்படி வாழ்கிறாங்க, இவங்க இப்படி வாழ்கிறாங்க, அவங்க அதை செய்கிறாங்க இதை செய்கிறாங்கன்னு புறத்தில் தேடி தேடி புறத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களையே பார்த்து பார்த்து நம்மளுடைய வாழ்க்கையும் அவங்களோட இணைச்சு நம்ம வாழக்கூடிய வாழ்க்கையில் நம்ம வாழ்க்கையை நம்ம இழந்துருவோங்கிற ஒரு உண்மையை நாம் தெரிஞ்சுக்கணும். ஏனென்றால் அவர்களுக்கு விதிக்கப்பட்டதை அவர்கள் வாழ்கிறார்கள், அவர்கள் அனுபவிக்கிறார்கள். நமக்கு விதிக்கப்பட்டதை அவர்களை பார்த்து வாழ ஆரம்பித்தோம்னா நம்மளுடைய என்னங்கிறத நம்ம கண்டுகொள்ளவே முடியாது. அப்போ நமக்குள்ளே இருக்கக்கூடிய உன்னதங்களும் காணாமல் போயிடும். சரிங்களா? அவர்களுக்கு ஏதோ கிடச்சிருக்கு வாங்கி சாப்பிட்றாங்க அப்படின்னா அதை நோக்கியே நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு அதுதான் கிடைக்கும். அது நல்லதாகவும் இருக்கலாம், கெட்டதாகவும் இருக்கலாம், கிடைக்காம போகலாம். நிறைய பேருக்கு அது கிடைக்காது. ஏனென்றால் விதிக்கப்பட்டவர்களுக்கு ஏற்கனவே டோக்கன் கொடுத்துருக்கு. அந்த டோக்கனை வச்சுட்டு அவங்க அதை வாங்குறாங்க. நீங்கள் வந்து வரிசையில் நம்மளும் நிற்போம் அப்படின்னீங்கன்னா கடைசியில் போகையில் தான் சொல்லுவாங்க, டோக்கன் உள்ளவங்களுக்கு தாங்க இது அப்படின்னு. அப்போ கால விரயம் இங்கே தான் நிறைய ஏற்படுகிறது. அப்போ நமக்குள்ளே இருக்கக்கூடிய விருப்பங்கள், நம்மளுக்கு செயல் திறனாக இருக்கக்கூடிய அந்த திறமை, நம்ம எதையே வந்து உள் மனது ஆழ் மனது விரும்புகிறது என்ற விருப்பம், இதையெல்லாம் வைத்துத்தான் இந்த பொருளியல் தேடும் வாழ்க்கையில் நம்ம ஓடக்கூடிய ஓட்டங்களை நம்ம கட்டமைக்கணும். எல்லாரும் ஓடுறாங்க, எல்லாரும் தேடுறாங்க, எல்லாரும் அதை பண்ணுறாங்க இதை பண்ணுறாங்க, மூட்டை மூட்டையை கொண்டு வர்றாங்கன்னா அந்த திசையில் நம்மளும் போனோம்னா அது நடக்காது. ஏனென்றால் உங்களுக்கு ஒரு திசையும் உங்களுக்கு ஒரு நோக்கத்தையும் இறைவன் படைத்திருக்கிறான், இந்த பிரபஞ்சம் படைத்திருக்கு, அது உங்களுக்குள்ளே தான் இருக்குது. அப்போ நமக்குள்ளே நம்ம தேடி பார்க்கும் பொழுது தான் நம்மளுடைய உன்னதத்தை நாம் அடைய முடியும், நமக்கான வாழ்க்கையை நாம் கண்டடைய முடியும். அதனால் நம்ம விழுவதும் எழுவதும் துன்பப்படுவதும் வேதனைப்படுவதும் அனைத்துமே நம்மளுக்கான ஒரு அனுபவத்தை கொடுத்து நம்மளை உறுதியுள்ள மனநிலையுடன் மீண்டும் முன்பை விட வேகமாக ஓடக்கூடிய தன்மையுள்ள மனிதர்களாக மாற்றக்கூடிய தன்மையையும் அந்த ஒரு காரியத்தையும் தான் இந்த பிரபஞ்சம் நமக்கு கொடுக்குதுங்கிற உண்மையை நம்ம தெரிஞ்சிட்டோம்னா நீங்கள் சந்திக்கக்கூடிய அனைத்திலும் இருந்துமே பாடத்தை கற்றுக்கொள்ளலாம். வேதனைப்படுவதற்கு ஒன்றுமே கிடையாதுங்க, எல்லாமே கடந்து விடும். இன்றைக்கு இருக்கக்கூடிய துன்பம் நாளைக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் மாறுங்கிற நம்பிக்கையில் தான் ஒவ்வொரு மனிதர்களுமே தன்னுடைய வாழ்க்கையை ஓட்டி கொண்டிருக்கிறார்கள், நம்பிக்கையுடன் அதை நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த நோக்கத்தில் நாமளும் அதை நோக்கித்தான் நம்ம போகணும். அதுதான் உன்னதமான வாழ்க்கையை கட்டமைக்கும். அதனால் புலம்பிக் கொண்டும் நமக்குள்ளேயே நம்ம வந்து தாழ்வு மனப்பான்மையை வாழ்ந்து கொண்டும் எனக்கே வாழ்க்கை இப்படி அமைஞ்சிருச்சுன்னு குமைந்து கொண்டும் நம்மளுடைய வாழ்க்கையில் நம்மளுக்கே நம்ம வந்து பிடிக்காத மனிதர்களாக வாழும் பொழுது நடக்கக்கூடிய துன்பங்கள் ஏராளங்க. அடுத்தவர்கள் ஒரு சின்ன துன்பத்தை, ஒரு வெறுப்பை, ஒரு உதாசீனத்தை, அவமானத்தை கொடுத்துட்டாங்கன்னா ஒட்டுமொத்த வாழ்க்கையும் நம்மளை இருண்டுருச்சு அப்படின்னு நம்ம போய் முடங்கி விடுகிறோம். இவர்கள் யாருங்க நம்மளை தீர்மானிக்கிறதுக்கு? இவர்களுக்குள்ளேயே 1000 பிரச்சனைகளையும் குறைகளையும் வைத்து கொண்டிருக்கிறார்கள் என்ற உண்மையை நீங்கள் தெரிஞ்சிட்டிங்கன்னா யார் நீங்கள் உங்களை பற்றி என்ன சொன்னாலும் கவலையே பட மாட்டீங்க. தூக்கி எறிஞ்சிட்டு தொடச்சி விட்டு உங்கள் வேலையை பாருங்கள், இறைவன் பார்த்துக்குவான். இறைவனுக்கு மட்டும்தான் தெரியும் உங்களை பற்றி. இந்த 10 பேர் 15 பேர்த்து அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க யாருக்கும் உங்களை பற்றி தெரியாது, உடன் வாழ்பவர்களுக்கே தெரியாது. அப்படி ஒரு நிலையில் இவர்களை பற்றியெல்லாம் கவலையே படாதீங்க. குப்பையில் தூக்கி போட்டு நீங்கள் பாட்டுக்கு உன்னதத்தை நோக்கி போங்க, வெற்றி நிச்சயம். இந்த பிரபஞ்சத்தில் உன்னதமான ஒரு நோக்கத்திற்காகத்தான் நீங்கள் பிறக்கப்பட்டிருக்கீங்க, பிறப்படுத்திருக்கீங்கிற புரிதலோட ஒவ்வொரு தினமும் ஒவ்வொரு விடியலும் புதிதாகவே உங்களை வந்து உருவாக்குகிறது என்ற உண்மை தெரிந்து கொண்டு நீங்கள் உங்களோட இலக்கை நோக்கி போங்கள், செயலாக மாற்றுங்கள். செயல் ஒன்றுதான் உன்னதத்தை கொடுக்கும். அதுதான் உங்களுடைய நோக்கத்தில் ஒரு பொருளையும் அருளுடன் சேர்ந்த பொருளை ஈட்டுவதற்கான ஒரு அற்புதத்தையும் கொடுக்கும் என்பதை சொல்லிக்கிறேங்க. இதெல்லாமே முன்னோர்கள் சொன்னது தான், நான் சொன்னது எதுவுமே கிடையாது. அனைத்திற்கும் முன்னோர்கள் வகுத்து வச்சு தான். அதனால் வெற்றிகள் நம்மளை சுற்றி தான் இருக்குது, நம்ம தான் அதை கண்டடையணும். குருவே சரணம். தாய் மாசாணியே போற்றி போற்றி.